Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு சூப்பர்பான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. நேற்று சன் பிக்சர்ஸ் அஃபிஷியலாகவே வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாங்க. அடுத்தது அவங்களோட ப்ரொடக்ஷனில் வரக்கூடிய அந்த படத்துக்கான அனௌன்ஸ்மெண்ட்டை வெகு விரைவிலே நாங்கள் தரப்போகிறோம், அதுக்காக நீங்கள் ரெடியாக இருங்க அப்படின்ற மாதிரி நேற்று அதிரடி அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அந்த வீடியோவில் பார்க்கும்போது ஒரு சாதா ரசிகன் கூட தெரியும், சூப்பர் ஸ்டாரோட படம் தான் அது, ஜெயிலர் செகண்ட் பார்ட் தான் தெரியும். நாங்கள் போட்டிருந்த அந்த ஃபாண்ட்டில் ஆரம்பித்து எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து பிரதிபலிக்கிற விதமாக தான் இருந்தது. நம்மளும் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், தைப்பொங்கலுக்கு இந்த படத்தோடைய அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும் சொல்லியிருந்தோம். இதற்கான அந்த வீடியோ ஷூட்டிங்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எப்பயோ எடுத்து முடிச்சுட்டாங்க, கிறிஸ்மஸ் முன்னாடியே எடுத்து முடிச்சுட்டாங்க. ரஜினி சாரோட பிறந்த நாளுக்கே வரும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்த நிலையில அதுக்கு நம்மகிட்ட கிறிஸ்மஸ் வரும்னு எதிர்பார்த்தாங்க, அப்புறம் நியூ இயர் வரும்னு எதிர்பார்த்தாங்க, கடைசியாக இப்போ பொங்கலுக்கு தான் வருது. ஏன் இந்த தாமதம், எதனால? அவங்க தான் டிசம்பர் ஸ்டார்டிங்ல இதுக்கான வீடியோ எடுத்து முடிச்சு பக்காவாக ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. ரஜினி சாரோட பிறந்த நாளுக்கே இதை விட்டுருக்கலாமே, ஏன் ஒரு மாசம் கழிச்சு இப்போ விடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்கலாம். ஆனா இதற்கான அந்த விளக்கம் பார்த்தீங்கன்னாக்கா இப்பதான் நமக்கு கிடைச்சிருக்கு. விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்ப ஜெயிலர் செகண்ட் பார்ட்டுக்கான அறிவிப்பு வெளியிட்டுட்டாக்கா அதோட ஹைப் ஆட்டோமேட்டிக்கா டிஃபால்ட்டா ஏறிடும். ஏன்னா ஜெயிலர் ஃபர்ஸ்ட் பார்ட் அப்படி ஒரு சம்பவம் பண்ணுச்சு. ஸோ அதோட ஹைப் ஏறிடுச்சுன்னா கூலியோடைய அந்த பிஸ்னஸ் மேபி பாதிக்கலாம் அப்படின்ற அச்சம் சன் பிக்சர்ஸுக்கு லைட்டா இருந்திருக்கு. அதனால சூட்டோட சூடா வந்து கூலி படத்தோடைய எல்லா பிஸ்னஸ் டீலிங்கும் பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மட்டும் ஜெயிலர் செகண்ட் பார்ட்டோட அறிவிப்பு விடுவோம். அதுக்கப்புறம் அந்த ஹைப் ஏறினாலும் ஏறாட்டாலும் அது பிரச்சனை இல்லை. இந்த பிசினஸ் நம்ம வந்து எந்த காரணத்துக்கு கொண்டும் தடைப்பட்டு போகக்கூடாது அப்படின்றதுல அவங்க தெளிவா வந்திருக்காங்க சன் பிக்சர்ஸ். ஆக்சுவலாக அவங்க என்ன கால்குலேட் பண்ணாங்கன்னா, டிசம்பர் மாதம் மிடில்லே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிஸ்னஸ்லாம் முடிஞ்சிடும், தலைவர் பிறந்த நாளைக்கு இது விட்டுடலாம், ஜெயிலர் செகண்ட் பார்ட் அறிவிப்பு வீடியோவை விட்டுடலாம்னு நினைச்சாங்க. அதுல ஒரு சில தாமதம் ஏற்பட்டிருந்தது. அதாவது வேர்ல்டு வைடு டிஸ்ட்ரிபியூஷனாக இருக்கட்டும், அதே போல இங்கே லோக்கலில் இருக்கக்கூடிய அதர் ஸ்டேட்ஸ், அதாவது கேரளா, கர்நாடகா, ஆந்திராவில் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிபியூட்ஸாக இருக்கட்டும், இது அமெரிக்கா மேலே உள்ள வந்தனால ஹிந்தியில பெரிய லெவலில் இந்த படம் வந்து எதிர்பார்க்கப்படுது. ஸோ அதனால அங்க இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிபியூஷன் ரைட்ஸாக இருக்கட்டும், ஸோ எல்லா உரிமைகளையும் பார்த்தீங்கன்னா அவங்க பேசி முடிச்சு அந்த டீல்லாம் பேசி முடிக்கிறதுக்கு கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சு. நியூ இயர் வரைக்கும் அதுவே இழுத்துன்னு வந்துடுச்சு. ஸோ அதனால தான் அவங்களுக்கு தேவையான அனைத்து பிஸ்னஸ் டீலிங்கும் முடிச்சுட்டு சாவகாசமா இப்போ வந்து பொங்கலுக்கு வந்து இந்த படத்தோடைய அறிவிப்பை வெளியிடுறாங்க. ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க, நம்ம தமிழ் சினிமா வரலாற்றிலே இது வரைக்கும் எந்த ஒரு படத்துக்கும் ஆகாத பிஸ்னஸ் ப்ரீ பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு நடந்திருக்கதா சொல்லிருக்காங்க. இந்த டீட்டெயில்ஸ்லாம் கலெக்ட் பண்ணிட்டு சீக்கிரமாவே உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.